Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் விருச்சிகராசி நேயர்களுக்கும் வணக்கம். விருச்சிகராசி நேயர்களே, மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன்குள்ள போகலாம், வா பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பலன் இப்போ ஜூன் மாதத்தில் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக வரக்கூடிய உங்களுடைய வரைபடம். ஓகே, இதை பார்த்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ரைட். இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங் நீங்கள் கண்டி க கட்டாயமாக ஒரு புனித யாத்திரை, தூரத்து பயணம் இந்த மாதிரி போவீங்க. வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகி போ போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தந்தையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரை செலவு, விரை சுப செலவு இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தந்தையோட சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம் இதெல்லாம் போகிறது, ஊருக்குள்ளே தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி நீங்களாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இருக்கிற நபர் நபர் கூட சேர்ந்து நம்ம இங்கே பயணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுப்பாங்களா? கொடுக்கும். அது ஒரு ஒரு பாக்கியமாக நம்ம கர்ம வினை கழிக்கிறதுக்கு உண்டான ஒரு பயணமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நாம் சொல்லாமானா சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதெல்லாம் எப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதை உள்ளூரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பொருளாதார வாழ்வாதாரம் மத்தியமாக இருக்கும். ஊரு விட்டு ஊர் பயணிக்கிறவங்களுக்கு ஓகேங்களா, வீட்டை அதாவது பார்த்தீங்கன்னா வீடு விட்டு வீடு போய் போய் அதாவது வீடு வீடு போய் உள்ளூரில் இருக்குதுனாக்கா வெளியூர் போய் பய பயணிக்கிறாங்க பார்த்தீங்களா, அல்லது காலையில் தொடங்கி வெளியே போயிட்டு சூரியன் உதயமாறம் போயிட்டு அஸ்தமனம் ஆனிட்டு வராங்க பாருங்க, நடு ஜாமத்தில் வரவங்களுக்கு அனைவரும் பார்த்து வீட்டுக்கு திரும்ப அனைவருக்கும் பொருளாதார வாழ்வாதாரம் குடும்பத்து நிம்மதி அனைத்து நல்லா இருக்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது இப்போ காலையில் வேலைக்கு போகிறாங்க, டியூட்டிக்கு போகிறாங்க, தொழிலுக்கு போகிறாங்க, சொந்தமாக இருக்கட்டும், அதுக்கு சம்பளத்துக்காக போகட்டும், கூலி வேலைக்காக போகட்டும், இந்த மாதிரி போயிட்டு சூரியன் அஸ்தமனம் ஆகி நடு ஜாமத்தில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்வாதாரம் பொருளாதாரம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் இந்த மாதங்களில். ஓகேங்களா? ரைட்டு. அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பார்த்து காலகட்டங்கள் என்ன மாதிரி பாயிண்ட் கொடுக்குன்னா நல்ல ஒரு சிறப்பு அம்சத்தை, நல்ல வெற்றி அம்சத்தை கொடுக்கும். அப்போ அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து பார்த்தீங்கன்னா விளையாட்டில் வெற்றி காணுவாங்க, அவங்க எடுக்கக்கூடிய முயற்சியில் அனைத்து வெற்றி காணுவாங்க. இளைய சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நல்லா வெற்றி காணுவாங்க, அவங்களோட சப்போர்ட்டிங் கிடைக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்கும். ஒரு மாமனோட அணு அனுகிரகம் நம்மளுக்கு சிறப்பாக கிடைக்குமா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ வீடு வாசல் வண்டி வாகன யோகம் இதெல்லாம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி பார்த்தோம்னா, வீடு வண்டி வாகனத்தை தொழிலாக பண்ணுறவங்க, அது வாடகைக்கு விடுறவங்க, புரோக்கராக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் வருமானங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா யார் வீடு வாகனம் பார்த்தோன்னா இப்போ இது பண்ணாலும் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன்று மா ஒரு ஒன்று ஒன்று மலை அடிவாரம், மலைப்பகுதி, இல்லைன்னா தார் ரோட்டு மேலே நம்ம போ போகிற மாதிரி ஒரு வாய்ப்பாக நம்ம இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் வீடு வண்டி வாகனம் அமையாமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி தோஷம் உடையவங்களாம் என்ன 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 பண்ணணும்? அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டு நாய்களுக்கு இல்லை மலைப்பகுதியில் இருக்கிற நாய்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாம் அது உணவு, நம்ம அது உணவு தேவைகளும் உணவும் நம்ம நான் அதை அவங்களுக்கு வழங்கணும். அது மாதிரி வ- வழங்கப்படும் போது அது சிறப்பான ஒரு நல்ல ஒரு பரிகாரம் உங்களுக்கு வேலை செய்யும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் த தாயார் மூலியமாக நல்ல வருமானம், வீடு வாசல் மூலியமாக வருமானம்லாம் சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் நாம் இப்போ வந்து ஒன்றும் வேண்டாம். இப்போ ஒரு குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஒரு என்ன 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 பண்ணுறோம், ஒரு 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 ப ஒரு படிப்புக்கு உண்டான ஒரு செலவு பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ இதிலேருந்து எடுத்து போட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தா பூர்வ புண்ணியம், குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் எப்படி குலதெய்வம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் இந்த கால தடைப்படுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? குலதெய்வம் கோயிலுக்கு சரி இணக்கமாக போக முடியாது, அப்படியே போனாலும் திருப்திகரமாக அங்கே செயல்பட முடியாது. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குலதெய்வம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போனீங்கன்னா பூரா பிரச்சனையாக தான் நம்ம சொல்லுவோம். எனக்கு அது வேணும், அதாவது என்ன என்ன என்னென்ன பிரச்சனை, ஒன்று பங்காளி பிரச்சனை, ஒரு அடிதடி பிரச்சனை, ஒரு இடத்து பிரச்சனை. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு நோய் நொடி பிரச்சனை, அதே மீறி இல்லைன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும், இந்த மாதிரி ஒரு ஒரு கோரிக்கையாக இருக்கும். இந்த மாதிரி கோரிக்கைக்கு தான் நம்ம அந்த மாதிரி போவோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஜோதிடர், மாந்திரி மா மாந்திரிகவாதியாக இருக்கிறவங்க, ஜோதிடவாதியாக இருக்கிறவங்க, ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு மாந்த மாந்த உற்சாகம் இதெல்லாம் இருக்கிறவங்க, ஓகேங்களா, ஒரு ஒரு பெரிய மனத்தன்மையில் இருக்கிறவங்களும் பார்த்து இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்து இந்த காலகட்டங்களில் அதாவது பார்த்து நிதானத்தோடு தான் இவங்க வந்து அணுகணும். ஓகேங்களா? பார்த்து நிதானத்தோடு அணுகும்போது தான் நல்ல ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதே மாதிரி திருமண காலங்கள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னா, திருமணங்கள் இங்கே ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் சண்டை போடுவாங்க, பிரச்சனை வரும், நீ பெருசா நான் பெருசாங்கிற ஒரு போட்டி பொறாம வரும், தூண்டுகோல் வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல யூகிக்கணும், மதி இழந்துடக்கூடாது. இந்த இடத்துல கரெக்டாக செயல்படணும். ஓகேங்களா? கரெக்டாக செயல்பட்டு கரெக்டாக பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டான பாயிண்ட்டை கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க. ஓகேங்களா? சிலருக்கு மறைமுக மா என்ன சொல்றதுங்க, மறைமுக அந்தரங்க வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்துரும். கள்ள தொடர்பு ஆணுக்கா இருக்கட்டும் பெண்ணுக்கா இருக்கட்டும் ஒரு கள்ள தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானத்தோடு இருக்கணும். சிலர் ரகசியமாக தாலி கட்டி ரகசிய மன வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பும் இந்த இந்த மாதங்கள்ல ஏற்படுத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனாக நிதானத்தோடு நம்ம வந்து கை கை எடுத்து பண்ணணும். ஓகேங்களா? அப்ப தொழிலாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது சிவன் கோயில் அருகாமையில் உள்ள ராகு ராகு விநாயகரை வழிபட்டுட்டு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 பூஜை ஒரு பூஜை சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஆன்மீக தொழிலாக இருக்கட்டும், இது நல்லாயிருக்கும். இந்த தொழில் இல்லாமல் அதர் தொழில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா இது இந்த இந்த காரணத்தை அப்படி நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தானம் கொடுக்கணும் கோயிலுக்கு. ராகு விநாயகர் கோயிலுக்கு கோயிலுக்கும் சரி, சிவன் கோயில் கோயிலுக்கும் சரி, நாம் தானம் கொடுத்தோம்னாக்கா தொழில் வளம் நல்லா இருக்கும். பேரு புகழ் பட்டப்படி படிக்கிறவங்க நல்லா இருக்கும். பட்டப்படி படித்து அது மூலமாக வேலை பார்க்குறவங்களுக்கும் தொழில் வாய்ப்பு நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் இருதார குற்றத்தை உண்டு பண்ணும். இந்த மாதங்களில் நல்லா போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் வாழ்க்கை சலிக்கும், வாழ்க்கை சல சலுப்பு தட்டும். அதே மாதிரி புதுசாக திருமணம் பண்ணுறவங்களுக்கும் இருதார குற்றம் வந்துடும். அந்த மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாரா சூதா நிதானத்தோடு பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாணம் திருமணத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கணவன் மனைவி இருக்கிறவங்களுக்கும் தாம ஒரு கலத்துறதுக்கு வீண் அவமான அவப்பேர்கள் வரும். ஆல்ரெடி திருமணம் புதுசாக ஆக போகிறவங்களுக்கும் வீண் அவமான அவப்பேர்கள் வந்துடும். ஓகேங்களா? இது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையார் இருக்கிற பார்த்தீங்களா, நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா உடல்நிலை முதலே சொல்லியாச்சு இல்லைங்களா, அந்த பாயிண்ட் விட்டுருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் தங்கி படிக்கிற குழந்தைங்களாம் நல்லா நல்லா சிறப்பாக இருக்கும், நல்லா படிக்க வைக்கலாம் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்டுன்னு எவ்வளோ பாயிண்ட் இருக்குது, போதும், எனக்கு டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி நன்றி, வணக்கம்.